ஐயோ மப்பு மந்தாலும்
யார மப்பு மந்தாலும் எவ்வளோ என்னம்மா இங்க வர மாமா.
மாமா மாமா மாமா,
என்னம்மா
நான் எத்த பிடிப்புனே தெரியலையே.
ஏதா?
மாமா, அது எனக்கு வேணும் மாமா, அதுதான் எனக்கு வேணும்.
ஆ யாரு எவ்வளோ? ஏம்மா
வேணும் தானே சொல்றேன்.
அவர் பாவம் உட்காந்து வானா ஊரு, வானா ஊரு. ஏமா கிராய் வரல, கிராய்னு கருத்து வந்தல, கிராய்க்கு ஒண்ணு வந்துட்டு போய் பாக்குறியா?
எங்க மாமா இருக்கிறாங்க?
வெளியே தாங்கிறாங்க.
மொத கஸ்டமர்.
ஆமா
வணக்கம்.
ஆமா இங்க
ஐயோ, என்ன மாமா இப்படி அலைகிறான்? முன்ன பின்ன பொம்பளைங்களை பார்த்துருக்க மாட்டான் அவன். மூஞ்ச பாரு, நல்லா தேவை காட்டும்.
தேவையில்ல சுத்தி கிடப்பான் பொழுது அவன். ஏமா நீ அவனையா வணங்க வச்சா அவன் இந்த வேலைக்கு சரிபட மாட்டான்.
எந்த வேலைக்கும் நான் செயல்பட மாட்டேன்.
அவன் சரிபட மாட்டாமா அந்த வேலைக்கு?
மாமா, அந்த வேலைக்கு சரி பண்ண தோட்ட பக்கம் எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்தி சீரி சிங்காசி சிலுக்கு குத்தி இந்த ஊரை விட்டே தோட்டிருக்கணும்.
ஆ ஆமா.
எதுக்கு தூ பசங்களா வரானுங்க?
ஏமா நீ ஏமா அவனுக்கு வணக்கம் வைக்கிற? அவன் பின்னாடியே இருக்கிறாரு பாரு இளவரசர், அவருக்கு போய் வணக்கம் வை.
அத சொல்ல வேண்டியதுன்னு அப்பவே.
அவர் போய் வணக்கம் வை. ஒரே அமுக்கு போய் அமுக்கு மாதிரி அமுக்கு போ.
வணக்கங்க. வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம். பரவாயில்ல பரவாயில்ல. இல்லைங்க, ஏங்க சொன்னதே போதும்.
ப்ளீஸ் எனக்காக
ஏங்க நீ காட்டு அன்பே போதும். வேணாம்.
ஒன் டைம்
இல்ல வேணாம் சொன்னது.
அரசு உக்காருங்க. ஏங்க என் வீட்டு தேடி முதல் முறையா வந்திருக்கிறீங்க. நீங்க ஏதாச்சும் வாங்கி குடிச்சா சாப்பிட்டு தான் போனோம். பால் சாப்பிடுங்களா, பழம் சாப்பிடுங்களா, தேன் சாப்பிடுங்களா, ஸ்வீட் சாப்பிடுங்களா, ஜாமுன் சாப்பிடுங்களா, பால் சாப்பிடுங்களா? உங்களுக்காக இளநீ வச்சிருக்கேன். இளநீ சாப்பிட்டீங்களா? இல்ல மோர் கரைச்சி கொடுக்கட்டுங்களா? குரு காசு குடிக்கிறீங்களா?
ஏமா அவர் குரு காப்பிலாம் குடிக்க மாட்டார், அவருக்காக ஸ்பெஷல் ஐட்டம்.
ஏய் வாடாங்க. ஏண்டா மூணு திசையில போனோம், யாரோ குடி தண்ணி கொடுத்தாளா?
ஆமா, பச்சை தனியம்மா.
யாருமே கொடுக்கல. இந்த வட திசையில வந்தவொடனே எவ்வளவு அன்பு பண்பு பாத்து காட்டுறாங்க பாரு. அது விடுத்தலு. கடைசி என்ன சொன்னாங்க? ஏதாவது சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்றாங்க.
அதனால தான் உங்க அப்பன் பேசிக்காக வானு உன்னை வரது கூப்பிட்டாங்க.
சரி, அவங்க என்ன கொடுக்குற சாப்பிட்டு அடுத்த திசையில போய் பார்க்கலாம்.
சாப்பிட்டாங்க.
ஏங்க என்னங்க இது?
இது வந்து மா பழ வாழி என்று சொல்லக்கூடிய மூன்று கனிகள் பிடிந்து உங்களுக்காக நான் பழரசமாக எடுத்து வந்திருக்கிறேங்க.
பைரசமா?
ஆமா,
ஏங்க என்னை தவற நினைக்க மாட்டீங்களே.
சொல்லுங்க.
ஏனென்றால் நான் பைரசம் அருந்தி பழக்கம் இல்லைங்க.
அட யாருங்க அது?
என்ன
கண்ட கண்ட கசுமாத்திரம் 3 கிலோமீட்டர் போய் குடிச்சிட்டு வராங்க. பாயரசம் வரலாம் சாப்பிடு.
டேய், பைரசம் என்றால் என்ன? முக்கணி சார், மா பலா வாழை என சொல்லக்கூடிய முக்கணி பைரசம்.
ஆமா,
டேய், சாப்பிட்டு பழக்கலடா.
நீ சாப்பிடலாம், உன் மனசு கட்டணும்.
உண்மைதான்டா. மூணு திசையில போனோம், யாராவது குடி தண்ணி கொடுத்தாளா?
கிடையாது.
யாருமே கொடுக்கல. இந்த வட திசையில வந்தவொடனே ஏதாவது சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்றாங்க. நானும் பயிரசம் வந்து பழக்கல. வேணாம்னு சொன்னாங்க, மனசு கஷ்டமா இருக்கும்.
ஆமா,
அவங்க அன்புக்காக நான் கொஞ்சம் சாப்பிட்டு வரேன்டா.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
சொம்ப புடி, கையை பிடிச்ச சொம்பு எப்படி ஒரு கைக்கு.
ஏய் ஏய்,
சாப்பிடு மாமா.
யாரா சனியா?
எங்க ஆளு என் இதயத்திலே இருக்கிற வந்து
இந்த சனிங்கிறெல்லாம் சொல்லாத என் குரு. யாரையா?
குருவா? குருவே இந்த லட்சணம்.
நீ என்ன லட்சமோ?
டேய்
மாமா தம்மூத்திரம் குச்சிரு மாமா, தம்மூத்திரம்
எப்படியா கம்மி.
ஏய், நான் சாப்பிடணுமா? நான் சாப்பிடணும்னா அந்த பைத்தியம் கேட்டு போக சொல்றேன்.
ஏய்
இந்த மாதிரி இந்த
மாமா.
அவர் சாப்பிட்றதே வார்த்தை இருக்காது.
பயிற்சிக்கு என் வீட்டுக்கு வந்து பயிற்சிக்கு கீ பேசுற எங்க அம்மாவே.
மாமா கொஞ்சமா சாப்பிடு மாமா.
ஏய் வார்த்தை கம்மி இருக்கு, பேபாச்சி கம்மி இருக்கு.
டேய், இப்ப நான் சாப்பிடணும்.
சாப்பிட்டாரு.
ஏய் நான் சாப்பிட்டு பயன் இல்லடா.
ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்கும், போக போக சிறப்பு வாட்டி.
அப்படியா? சரிடா.
டேய், அட பாய்வோ, நான் ஒரு நெடி எடுத்தியா
ஆ என்ன அது 3 மாசத்துக்கு முன்ன ஊற வச்சது அப்படித்தான் இருக்கும்.
ஊற வச்சுதா? கலரும் டிம்மா இருக்குதுடா. டேய் ஏய், எப்படா சாப்பிட்டு?
கொஞ்சமா இருக்கு, நேரம் ஒன்றும் இல்லை. ஆரம்பத்துல போய் தேவை போ போவா.
அப்படியா? சரிடா.
டேய், இதுவரை பயிரசம் பழக்கம் இல்லை.
ஆ
எப்போ இந்த பயிரசம் சாப்பிட்டோம், டேய் இன்னும் சாப்பிட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு தோணுதுடா.
ஆ நான் தான் போக போக சிறப்பு வந்தது.
ஏடா சரி, நம்ம இருவர் ஒன்னதோர் வந்தான்.
ஆமா.
நான் சாப்பிட்டா போதுமா? நீ சாப்பிடு.
ஐயோ நான் அது வாங்கில.
ஐயோ, அவர் நீங்களா கொடுத்தா சாப்பிட மாட்டார்.
ஏ ஏ
அவருக்காக நான் ஸ்பெஷல் ஐட்டம் வச்சுக்கிறேன்.
ரசல் ஐட்டமா?
ஆமா
அம்மா சத்தியமா சொல்றேம்மா, உன்னை பார்க்கும்போது கசலா தான் மகன் குடும்பம்.
ஆமா
ஆமா பெசலாயிட்டுமா என்ன போனிட்டாவா ஹார்லிக்ஸா?
ஆமாங்க, அதை விட உயர்ந்தது, அதை விட உயர்ந்ததுங்க.
ஏதோ சத்தான பொருத்தா
ஆமா, ரொம்ப ரொம்ப சத்தான பொருள் பாக்குறீங்களா? இதோ பாருங்க.
அவங்க மறந்து போயிட்டு கலப்பி விட்றா இருக்குது. அந்த கசமாக்கே அம்மா போய் காலில் காட்டுது. ஐயோ பாய் எப்படா பாய் குடிக்கிறீங்க? ஏன்னா நிஜமா இது வேணாம்.
ஏய் சாப்பிட்றா, நம்ம இருவர் ஒன்றா தான் வந்துட்டோம். நாம சாப்பிடா போதுமா? சாப்பிடு, நீ குடிக்கணும்.
உன்னாவோட வந்து பார்த்து குடிச்சாகணும். நான் குடிக்கிறத பத்தி உனக்கு கவலைப்படல. வேற குடிச்சுட்டு ஏன்னா ஒண்ணுக்கு ஒன்று ஒன்று உதவிட்டு உதவாங்க.
ஏய், நான் இருக்கிற தைரியமா சாப்பிட்றேன் நீ.
சரி இருக்கு தைரியத்தான் சாப்பிட்றோம்.
ஆமாடா. ஏய் பைத்தியரா, அறிவு இருக்கா உனக்கு?
என்ன என்ன
இல்ல புத்திக்குதா? ஏண்டா அதுவே கீ ஊத்துறியே, அந்த பெருமை மனசு கஷ்டப்படாது. ஏண்டா எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பெருமை எங்க போய் வாங்கிருந்தா தெரியுமா? கள்ளக்குறிச்சியில போய் வாங்கிட்டு அத.
நிஜமா இதை நான் குடிக்கணுன்ற நீ மொய் குடிக்கா இருந்தா குடி பத்தி என்னன்னு தெரியும், அரை அரைக்கா குடிக்கா இருந்தா குடி பத்தி என்னன்னு தெரியும்.
ஆமாண்டா. நானா?
ஆரம்பத்தில் சாப்பிட சொல்ல பூமாதேவியை விட்டுட்டு சாப்பிட்டாக்கா நீ எவ்வளோ ஓவர் ஆனாலும் சரி அப்படியே ஏந்தி நம்ம வீட்டு விட்டுருவோம்.
போமா தேவி.
ஆமா பூமாதேவிக்கு விட்டா அதை குடிச்ச என் மாவனை குடிச்சாங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்ல வீட்டு கிடக்க வந்தா நாய் நக்கி கிடக்கும்.
சரி சாப்பிட்றா சாப்பிட்றா சாப்பிட்றா.
வாஞ்சடி வாஞ்சடி வாஞ்சடி.